ஹாய், மாற்றலாம் வாழ்க்கையிலேருந்து என்னோட மிக நலன் விரும்பி எப்படின்னா, நான் ஒரு கட்டத்தில் அடித்து வீந்து சோர்ந்து கீழே வீந்துட்டேன். என்னால் மறுபடியும் ஸ்டாண்டாக நிற்க ஸ்டாண்டாக ஏஞ்சி நிற்க முடியுமானே எனக்கு தெரில. அதாவது உடம்பால் இல்லை, மனசால். வாழ்க்கை அவ்வளோ அடித்து அப்படி அப்படியே குப்பையில் போட்டு சாக்கடையில் போட்டு மிதித்த மாதிரி ஒரு சுத்தமாக வீந்துட்டேன். எப்படி எந்திரிப்புன்னு எனக்கு தெரில. இப்போ கரெக்டாக ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறு பதினேழில் நான் நம்ம நினைப்போம் இல்லையா, நம்மளுக்கு லைஃப்பில் ஒரு குட் டைம் குட் பீரியடு அதெல்லாம் கடவுள் நம்ம யோசிப்போம் தெரியுமா, கோல்டன் பீரியட்லாம் கடவுள் கொடுப்பாரா அப்படின்னு. ஆனால் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. நம்ம அது அது பீஸ்ஃபுல் தான். நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம்னா இல்லை, நேரங்களை சார்ந்ததா, இது நம்ம எண்ணங்களை சார்ந்ததா, இல்லை உணர்வுகளை சார்ந்ததா தெரியல. நம்மளுக்கு ஒரு கோல்டன் பீரியட் வரும் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு என்ன ஒருத்தவங்க தட்டி எழுப்பி இது இல்லை வாழ்க்கை வேறு வாழ்க்கைன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஜ்லேருந்து ஏஞ்சி எடுத்து கழுவி விட்டு நம்மளை தொடச்சி விட்டு நம்ம புது இறகு வச்சு போ பற, இந்த சைடு போ, அந்த சைடு போனதால் தானே நீ அப்படி போயிட்ட, இந்த சைடு போ, மலை, இயற்கை, நதி, கடல், அப்படி இதெல்லாம் பார்த்துட்டு போ, இது வேற மாதிரியா இருக்கும், நீ ஏன் அப்படி குப்பைக்குள்ளார போய் மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒருத்தவங்க நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக, அது எப்படி சொல்லணுன்னே தெரில. அந்த மாதிரியான பீரியட் என் ஜென்மத்தில் இனி வருமா வராதான்னு தெரில. நான் சொல்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த வீடியோ போடுறது கேட்குற எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன், தப்பான யோசனை இல்லை, புனை பேரோ அதுவோ இதுவெல்லாம் இல்லை, காட் அவ்வளோதான். இது எல்லாமே கடவுளை சார்ந்தது. இன்றைக்கி நல்லா இருக்கிறதும் நாளைக்கு நம்ம கெட்டு போகிறதும் நம்ம தலையில் எழுதுனது இல்லை, நம்ம செதுக்கிறது தான். நம்மளை தான் நம்ம சரியாக பண்ணணும். இந்த அந்த ஒரு கோல்டன் பீரியடில் ஆனால் அவங்க எனக்கு ஒரு அட்வைஸ் பண்ணி எழுதி எனக்கு கொடுத்தாங்க. அது எப்படின்னா, நான் இப்போ எப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியும், குடிச்சிக்கிட்டு. இப்போ அப்பா இருந்திருந்து நான் குடிக்கிறது இல்லை. ஏன் அதை சொல்கிறேன்னா, அது ஒரு காரணம் இருக்குது. ஒருத்தவங்க நம்மளுக்கு எந்த மாதிரி ப்ளஸ் பண்ணால் அது எந்த மாதிரி நடக்குதுன்றது நம்ம அதை நிரூபித்து காட்டணும் இல்லையா. ஒருத்தவங்க ப்ளஸ் பண்ணுறாங்க, நீ பின்னால் இப்படி இருப்பேன்னு, அது எப்படிலாம் நடக்குது பாருங்கள். ஒரு நல்ல வாயால் நம்மளை ப்ளஸ் பண்ணால் கூட நம்ம முன்னேறத்துக்கு நிறையா வழி இருக்குன்றது இப்போ தான். அதனால தான் எல்லார் எல்லார்ட்டையும் நான் போனேன், நான் ஹாஸ்பிட்டல்லேயும் சரி, நான் ஒர்க் பண்ணுறேன் இல்லையா, எல்லார்த்திட்டையும் சரி, ஃபஸ்ட் எடுத்தோடனே என்னை ப்ளஸ் பண்ணுங்க, என்னை ஃபஸ்ட்டு வாழ்த்துங்க, அதுக்கப்புறம் பணம் பொருள் எல்லாமே வாழ்த்துங்க. ஏன்னா வாழ்த்துக்கு அவ்வளோ இது இருக்குது. அதனால தான் என்னோடய எல்லா வீடியோலையும் நீங்கள் எல்லாருமே நல்லாயிருக்கும்னு நான் சொல்கிறேனே.
அவங்க எழுதி கொடுத்த இதை பாருங்கள், சரிங்களா? பிரகாஷ் உயர்ந்து காட்டு, அன்பு மொழி பேசு, ஊரில் நல்லா வாழ்ந்து காட்டு, அம்மா மனசு நோகடிக்காமல் இருக்க பழகு, அவங்களுக்கு நல்ல உணவு கொடு, உன் உண்மையே நீ அழகு, உன்னையே நீ அழகுபடுத்தி பாரு, அக்கம் பக்கம் பார்த்து பழகு. பிரகாஷ் என்ற பேரை கேட்டாலே உன் குடும்பத்தில் எல்லோருக்கும் நம்பிக்கை வரணும். காலம் இருக்கும்போதே உன்னை நேர்படுத்தி அடிமையாக்கும் பழக்கத்திற்கு பின்னாடி நீ போகாதே. உன்னை எல்லாருக்கும் உன்னை எல்லோருமே பாராட்டும் அளவிற்கு பேரெடு. முக்கியமாக எல்லாருக்கும் உன்னால் முடிந்த உதவிகளை பல செய். பியூட்டிஃபுல் பர்சன் நீ. இந்த பிரபஞ்சம் உன்னை நல்லா வாழ வைக்கும். காத்திரு, பொறுத்திரு, உழந்த இடத்துக்கு நீ வருவாய். நான் கண்டிப்பாக நான் வருவேங்க. சொல்லுவாங்க தெரியுமா, இந்த நல்ல வாழ்த்தலின்படியும் என்னோடய செல்ஃப் பிலீவ்னஸ் படியும் நான் கண்டிப்பாக ஏஞ்சி நல்லா வருவேன். ரொம்ப சந்தோஷமாக நான் மறுபடியும் இதை ஏன் அவங்களுக்கு இந்த வீடியோ மூலயமா நான் பதிவு பண்ணுறேன்னா, நான் இப்போ எந்த கெட்ட பழக்கத்துலையும் இல்லை, நான் உயர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறேன். இந்த பிரபஞ்சம் என்னை நல்லா உயர்த்துது, நானும் சந்தோஷமாக இருக்கிறேன். என்னை சுற்றி இருக்கிறவங்க எப்படி இருந்தாலும் நான் உண்மையாக இருக்கிறேன் அவங்களுக்கு. நான் யாருக்கும் இது வரைக்கும் கெட்டது பண்ணல. நீங்கள் சொன்ன மாதிரியே நான் வாழ்ந்து காட்டுவேன். இப்போ எவ்வளோ கால சூழ்நிலை எல்லோரும் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலுமே சரி, ஆனால் நீங்கள் எனக்கு அந்த வாழ்த்து எழுதுனதை நான் தினம் தினம் அதை ஃபாலோ பண்ணுறதாலையோ அது என் நினைவுகளில் இருக்கிறதாலையோ நான் என்னை நிறையா மாற்றிக்கிட்டு வரேன். ரொம்ப thanks, ரொம்ப சந்தோஷம்.